namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் முக்கியமான பிரச்சனை என்ன நடந்து கொண்டு இருக்குன்னா, மேய்ச்சல்தளம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்த ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மற்ற இதழ் நஞ்சை புஞ்சை மானாதினம் பல்வேறு இடங்கள் இருக்கிறது, அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் ஒருத்தருக்கு பாத்தியப்பட்டிருக்கு, ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் அவங்களுக்கு வந்து பதிஞ்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்கன்னா பதிஞ்சு கொடுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அந்த இடத்த ஒருத்தருக்கு வந்து பட்டா பண்ணி அனாதினத்துலேருந்து நஞ்சைக்கு மாறி பட்டா பண்ணி அதை உபயோகிச்சாதான் அரசாங்கத்துக்கு வருமானம். அந்த இடம் அப்படியே கிடந்துச்சுன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது. அதனால் அதற்கான வேலைகளை வருவாய்த்துறை செய்ய வேண்டும். அதை தாண்டி இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல்தளம் என்ற இடம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? வருவாய்த்துறை கட்டுப்பாட்டில் இருக்கா? கால்நடைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கா? கால்நடைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவங்கள்ட்ட மிலிட்ரி இல்லை, போலீஸ் இல்லை, எந்த விதமான நடவடிக்கை இல்லை. ஒரு எல்லை கோடுகள் என்று வைத்து இது மேய்ச்சல்தளம் என்று ஒரு எல்லை கோடுகள் வைத்து பசுமாடுகள் ஆடு மாடெல்லாம் மேயறதுக்குண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும். பசுமாடுகள் உற்பத்தியை, நாட்டு பசுமாடுகளை அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் மேய்ச்சல்தளம் என்ற இடம் அதிக அளவுக்கு இருக்கணும் ஒரு மாவட்டத்தில். அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக அளவுக்கு இருக்குது, அதை யாரும் பண்ண முடியாது, உபயோகிக்கலாம். ஏன்னா அதே நேரத்தில் இப்போ நாட்டு பசுமாடுகளை அதிக அளவுக்கு இன்னும் அதை உற்பத்தி பண்ணணும், நாட்டு பசும்பால் அதிகமாக உற்பத்தி பண்ணணும்னா இந்த மேய்ச்சல் தலைமை இடங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களை பாதுகாக்கிறதுக்கு வருவாய்த்துறைக்கு வருடத்திற்கு 1 கோடி ரூபாய் ஒதுக்குது. அந்த தான் வந்து குளத்தூர் வட்டாட்சியர் சக்திவேல் வந்து பெரிய அளவுக்கு அமௌண்ட் ஆட்டையை போட்டு ஈஞ்சூர் இன்னும் பல்வேறு பகுதிகளில் வந்து பெரிய அளவுக்கு நில மோசடிகளை செய்துவிட்டு ஊழல் முறைகேடு செய்த ஊழல் மன்னனாக இருந்து ஊழல் பெருச்சாளியாளாக இருந்து சில அரசியல்வாதிகளுடைய கையை காலை பிடிச்சி குளத்தூர்லேருந்து தப்பிச்சு போயிட்டார். அவர் முதியோர் உதவி ஓய்வு தொகையிலையும் ஊழல் பண்ணியிருக்கார், முறைகேடு பண்ணியிருக்காங்கிறத நம்ம வந்து எல்லா செய்தியும் நம்ம போட்டிருக்கோம். அதே நேரத்தில் இந்த மேய்ச்சல்தளம் என்ற இடத்தை பாதுகாப்பது யார்? வருவாய்த்துறை தானே பாதுகாக்கணும். அப்படின்னா இது கால்நடைத்துறைக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறாங்க. கால்நடைத்துறைக்கு பாத்தியப்பட்டதுன்னா கால்நடைத்துறை கூட்டிகிட்ட வந்து தலையாரி கிடையாது, விவோ கிடையாது, ஆர்ஐ கிடையாது, என்ன மண்டல வட்டாட்சியர் கிடையாது, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கிடையாது, இடங்களை ஆய்வு பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரிகள் கிடையாது, அவங்கள்ட்ட மிலிட்ரி கிடையாது, போலீஸ் கிடையாது. எந்த அதிகாரம் படைத்த பதவியாக இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அந்த சேவையாகவே எடுத்து பண்ணுறாங்க கால்நடை தலைவர் இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஆனாலும் கூட இந்த மேய்ச்சல்தளம் என்ற இடத்திற்கு இடத்தை மீட்பதற்கு அல்லது பாதுகாப்பதற்கு என்று 1 கோடி ரூபாய் அரசாங்கம் வருடத்திற்கு ஒதுக்குகிறது. இந்த வட்டாட்சியர்கள் அதனையும் ஏப்பமிட்டு முழுங்கி விட்டார்கள். இப்போ மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் முருகன் என்பவர் டோல்கேட்டில் 2 கோடி ரூபா மாமியார் பேரில் இடம் வாங்கியிருக்கேன். நான் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டேன், 2 கோடி ரூபாயில் நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்களாமே. இல்லை இல்லை, என் மாமியார் பேரில் வாங்கியிருக்கேன். அதுக்கு தான் அவர் மேலே வந்து நான் ஒரு புகார் மனுவும் அனுப்பினேன். மண்ணச்சநல்லூர் சக்திவேல் முருகனை வந்து அசையும் அசையா சொத்துக்களை வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று பண்ணோம். எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுமாக பாக்கெட் பால் அதிக அளவுக்கு இருக்குது. கெமிக்கலையும் தண்ணியும் ஊற்றுறோம், அதுதான் பால். உண்மையான பால் வந்து பாக்கெட் பாலில் கிடையாது. நீங்கள் கடையில் டீ குடிக்கிறவங்க கிராமத்து பகுதியில் போய் டீ குடிங்க, டீ காப்பி எது வந்தாலும். ஏன்னா அந்த பகுதியில் வந்து பசும்பால், எருமைப்பால் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாக்கெட் பாலை வச்சு டீ குடிச்சிங்கன்னா அது தண்ணியை ஊற்றி ஒரு கெமிக்கலை ஊற்றி பால் கலக்கிறான். அது மனித சுகாதாரத்திற்கு கேடாக இருக்கிறது என்பதை இன்றைய தமிழக அரசும் முந்தைய தமிழக அரசும் திராவிட ஆட்சிகளும் மறுக்கவில்லை, மறக்கவில்லை. ஆனாலும் கூட அதை தடுக்கவில்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதற்குத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மேய்ச்சல் தளம் என்று இருக்கக்கூடிய அந்த காலத்தில், ஆதி காலத்தில், ஆங்கிலேயர் காலத்திலே ஆடு மாடுகள் மேய வேண்டும், அதற்கு இடையூறு இருக்கக்கூடாது. ஆடு மாடு கோழி இந்த கால்நடைகள் அனைத்தும் அங்கே வந்து மேயணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாட்டு பசு மாடுகளை, நாட்டு மாடுகளை இன்னும் விருத்தி பண்ணணும், உற்பத்தி பண்ணணும், அதிகப்படுத்தணும். பாக்கெட் பால் என்ற ஒன்று வந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதாவது செயற்கையான பால் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேய்ச்சல் தளம் என்ற இடத்தை ஒவ்வொரு பகுதியிலும் அரசாங்கத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் எழுதி வைக்கப்பட்டது. அதையும் ரீசெட்டில்மெண்ட் கேட்டோம்னா குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் அவர்கள் தரமாட்டார். மிகப்பெரிய ஊழலை செய்து, ஆனால் அசிங்கம்னா என்ன, மானம்னா என்ன, எல்லாத்தையும் உதுத்து விட்டு, அதாவது மானம் கெட்டவன் ஊருக்கு பெரியவன்னு சொல்லுவாங்களா, அதுபோல் சக்திவேல் வந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறை செஞ்சுட்டா. அதுக்கு முன்னாடி இருந்த வரதராஜன் அப்படி செஞ்சுட்டா. இன்னும் சொல்ல போனால் பழனிசாமி கீரனூர்ல இருந்தார் பார்த்தீங்களா, குளத்தூரில் பழனிசாமி, குளத்தூர் இலுப்பூரில் வருவாய் கோட்டாட்சி நேர்முக உதவியாளர் இருந்து இப்போ பொன்னமராவதிலேயே எங்கேயோ போயிருக்காராம். அவர் வந்து பூதலூரில் மண் எடுத்து என்னமோ ஒரு பாட்டு வாழலாம், அங்கே மண் எடுத்து இங்கே மண் எடுத்து செஞ்சு வச்சேன் சேலை சேலை அப்படின்னு சொல்லி சொல்ல பாட்டு வரும் முரளி படத்தில். அதுபோல் பூதலூரில் இருந்து மண் எடுத்து வந்து அதை அப்படியே மதுரையில் கொண்டு போய் வீடு கட்டி பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். நீச்சல் குளத்தோட வீடுங்கிறாங்க பழனிசாமிக்கு. அப்படியெல்லாம் இருந்த ஊழல் பெருச்சாளிகள் இருந்த காலகட்டத்திலையும் கூட இந்த மேய்ச்சல் தளம் இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நம்ம கடுமையாக பல மனுக்கள், கோரிக்கை மனுக்கள் அனுப்பணும். உமா மகேஸ்வரி மாவட்ட ஆட்சியர் இருக்கும்போது அனுப்பினோம், கவிதாராம் அவர்கள் இருக்கும்போது அனுப்புவோம், மெர்சிராமியா அவர்கள் மீது இருக்கும்போது அனுப்பினோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேய்ச்சல் தளம் என்று இருக்கக்கூடிய இடத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கால்நடைத்துறையில் ஒப்படைக்கணும். கால்நடைத்துறை வந்து வருவாய்த்துறைக்கு வந்து ஒரு லிங்க் வச்சுக்கிட்டு, ஐயா இந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யாத அளவுக்கு ஆடு மாடுகள் வந்து மேயக்கூடிய அளவுக்கு வழிவகைகளை செஞ்சு கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த கால்நடைத்துறை சேவை செய்ய தயாராக இருக்கிறது, அதை தடுக்கக்கூடியது வருவாய்த்துறையா என்ற அச்சமும் இருக்கிறது. இதற்காகத்தான் சொல்கிறோம், மேய்ச்சல் தளம் என்ற இடத்தை பாதுகாப்பதற்கு யாருக்கு அதிகாரம் உள்ளது என்ற ஒரு அரசாணையை வெளியிட வேண்டும் என்பதுதான் கால்நடைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்பதை தாண்டி விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் முள்வேலி போட்டு அடைச்சிட்றாங்களே, மேய்ச்சல் தளம் என்ற ஒரு இடமே இல்லாமல் போச்சு. என்ன காரணம்? புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூருக்கும் மலையடிப்பட்டிக்கும், அதாவது கீழையூருக்கும் செங்களூர் ஊராட்சிக்கும் நடுப்பகுதியில் கீழையூர் ஊராட்சியை தந்த மலையடிப்பட்டி வெட்டிக்குளம் கால்வாய் பகுதியில் வடமேற்கு பகுதியில் ஒரு செங்கல் கால்வாய் இருக்குது. நில மோசடி பெரிய அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அதில் மேய்ச்சல் தலை இடமும் இருக்குது. அதனெல்லாம் மோசடி செய்து செங்கல் சூளை நடத்தி கொண்டிருக்கிற அந்த கபிரியல் என்பவர் ஊராட்சிக்கு 15 ஆண்டு காலமாக வரி செலுத்தாமல் இருக்கிறார். அவரை தூக்கி ஜெயிலில் வைங்கன்னு சொல்லி நம்ம மனு கொடுத்தோம்னா நடவடிக்கை இல்லை. அப்போ இங்கு தரமான ஒரு சம்பவம் நடக்க வேண்டும், தரமான ஒரு நிர்வாகம் நடக்க வேண்டும் வருவாய்த்துறையில் அப்படின்னா நீங்கள் முதல்ல மேய்ச்சல் தளம் இருக்கக்கூடிய இடத்த ஆய்வு செய்து அந்த இடத்த அளந்து கொடுத்து இந்தந்த இடம்லாம் மேய்ச்சல் தளத்தில் இருக்குங்கிறத கால்நடைத்துறைக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா கால்நடைத்துறைக்கிட்ட ஒப்படைச்சா அவங்க ஒரு வரைமுறைகள் செய்து அவர்கள் பசுமாடுகள் மற்றும் ஆடு மாடுகள் உற்பத்திக்குண்டான தேவைகளை செய்வதற்கு இந்தந்த பகுதியில் வந்து ஆடு மாடுகள் மேயலாம். என்னதான் நீங்கள் பில்லு போட்டு தவிடு புண்ணாக்கு எல்லாம் போட்டு மாட்டை வளர்த்தாலும் கொஞ்சம் தூரம் மாட்டை அவுத்து விட்டு அது மேய்ச்சல் தளத்தில் போய் இடத்துல பில்லு மேய்ஞ்சாதான் தரமான பால் கொடுக்கும், நல்ல பால் கொடுக்கும் அப்படின்னு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அதனால் ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி நீங்கள் மற்ற இடங்கள்லாம் விடுங்க, நஞ்சையை விடுங்க, பொஞ்சையை விடுங்க, அனாதீனம் மற்றவை மற்ற இடத்தெல்லாம் கூட யாரும் வந்து அவங்க உங்களுக்கு உபயோகப்படுத்துகிறவங்களுக்கோ அல்லது கோரிக்கை வச்சு இந்த இடம் எனக்கு வேணுங்கிறவங்களுக்கோ வருவாய்த்துறை எழுதி கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் மேய்ச்சல் தளம் என்ற இடத்தை எழுதி கொடுக்கவே முடியாது. மற்ற இடத்தை எப்படி வேணாலும் எழுதிடலாம். மேய்ச்சல் தளம் என்ற இடத்தை ஆங்கிலேயர் காலத்திலே கொடுக்கப்பட்ட அந்த மேய்ச்சல் தளம் என்ற இடத்துல யாரும் வந்து பட்டா போட முடியாது, என் இடம்னு உட்கார முடியாது. அதற்குண்டான வழிவகைகளை செய்து இந்த மேய்ச்சல் தளம் இடத்தை இந்தந்த பகுதியில் இருக்குன்னு வருவாய்த்துறை அளந்து கொடுக்கக்கூடிய வழிவகைகளை செய்யணும். அது யார் கட்டுப்பாட்டில் இருக்குது, யார் கட்டுப்பாட்டில் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்து அதற்குண்டான அரசாணைகளை வெளியிட வேண்டும் என்பதுதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய சங்கம், பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதனை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் உற்று கவனித்து இந்த மேய்ச்சல் தளம் என்று இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் மேயக்கூடிய இடத்தை யாருக்கும் சொந்தமாகி விடக்கூடாது, யாருக்கும் பாத்தியம் என்று ஆகிக்கூடாது. அதுபோல நடவடிக்கை எடுத்து இந்த நாட்டு பசுமாடுகளையும் பசும்பால் அதிக உற்பத்தி செய்வதற்கும் இந்த மேய்ச்சல் தளம் இடத்தை பாதுகாப்பதற்குண்டான வழிவகைகளை செய்ய புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியர் அருணா IAS அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புவோம். நம்பித்தான் இந்த கோரிக்கையை நம்ம ஒரு பத்திரிகையாளராக 20 ஆண்டு காலமாக நம்ம பத்திரிகை துறையில் இருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செய்து கொடுப்பார்கள். விவசாய மக்களையும் நாட்டு பசு மாடுகளையும் பசும்பால் உற்பத்திகளையும் பெருக்குவதற்குண்டான வேலை செய்வதற்கு இந்த மேய்ச்சல்தளம் என்ற இடம் கால்நடைத்துறையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பதற்கு வருவாய்த்துறையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வருவாய்த்துறையும் கால்நடைத்துறையும் இணைந்து செயல்பட்டு மேய்ச்சல்தளம் என்ற இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விவசாய சங்கத்தை சார்ந்தவர்களும் விவசாயிகளும் கோரிக்கையாக வைக்கிறார்கள். அவர்கள் சார்பாக பல ஆயிரம் பேர் சொன்னதை தான் நான் இப்போ கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் அருணா IAS அம்மையார் அவர்கள் நிறைவேற்றுவார் என்பதை நாம் நம்பி இருப்போம். நன்றி, வணக்கம்.